வணக்கம் நண்பர்களே, தேர்டு செம்மை பார்க்க போகிறோம். வயதுகளில் தான். இப்போ கணக்கை நல்லா பண்ணுங்கள். ஏ மற்றும் பியின் வருமானம் விகிதம் அஞ்சு is to நாலு, செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. ஒரு மாத முடிவில் இவ் இவர்கள் இருவரும் தனித்தனியே ரூபாய் ஆயிரத்தி அறநூறு சேமிக்கிறார்கள் எனில் பியின் மாத வருமானம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ நம்ம என்ன எழுதிக்கணும்? ஏ பின்னு எழுதிக்கணும். இப்போ ஏ ஏ மற்றும் பியின் வருமான விகிதம் எவ்வளவு? அஞ்சு is to நாலு. செலவுகளின் விகிதம் எவ்வளவு? இது வருமானம், அடுத்து செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? ரெண்டு ரேஷியோ கிடச்சிருக்கு. அப்போ நம்ம போடுறது கரெக்டானது தான், மெத்தடு கரெக்டாக வரும். அப்போ அஞ்சில் அடுத்து என்ன இருக்காங்க? முடி இவர்கள் இருவரும் தனித்தனி ரூபாய் எவ்வளோ சேமிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி அறநூறு. இந்த வேல்யூவை தனியாக எழுதிக்கோங்க. இது ரெண்டையும் கழிக்க போகிறோம். அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு. இப்போ நம்மளுக்கு என்ன அது வேல்யூ எவ்வளோ கிடச்சிருக்குன்னா சேமாக கிடச்சிருக்கு, ரெண்டு ரெண்டுன்னு சேமாக கிடச்சிருக்கு. போட்டிருக்க மெத்தடு கரெக்ட் தான். இப்போ நம்ம கிடச்சிருக்க எவ்வளோன்னா ரெண்டு சீக்குவல்ட்டி எவ்வளவு? ஆயிரத்தி அறநூறு. இப்போ இந்த ரெண்டு வந்து ஆக்சுவலாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸினுடைய ஆயிரத்தி இரநூறுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று கடிச்சோம்னா ஒன்று கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து பியின் மாத வருமானம் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். அப்போ டூ வந்து ரைட் சைடில் போச்சுன்னா ஆயிரத்தி அறநூறு பை ரெண்டுன்னு வரும். ரெண்டால் டிவைட் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, இப்போ எண்ணூறு சீக்குவல் டு இப்போ எண்ணூறு ஒன்றுனுடைய ஆன்சர் வந்து எண்ணூறுன்னு கிடந்துச்சு. ஒரு நம்பருடைய இது வந்து வருமானம் எவ்வளோனா எண்ணூறு. நம்மளுக்கு எவ்வளோனா தேவைன்னா பியின் மாத வருமானம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏபியின் வருமானம் அஞ்சு is to நாலு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பி வந்து எவ்வளவு? நாலு. அப்போ நாலு கூட எண்ணூறை மல்டிபிள் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு. அப்போ மூவாயிரத்தி இரநூறு தான் கரெக்டான ஆன்சர். Okay, thank you.